வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது நம்ம சுஹாசினி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு நடிகை, கமல்ஹாசனுடைய அண்ணன் மகள், சாருஹாசனுடைய மகள். நெஞ்சத்தை கிள்ளாதே தான் அவருடைய முதல் படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் நடித்த முதல் படம். அதிலே வந்து சிறந்த நடிகைக்கான மாநில விருதை பெற்றவர். அப்புறம் அதுக்கு பின்னால் ஏகப்பட படம் நடிச்சிருக்கார். பாலைவனச்சோலை, மற்றபடி கோபுரங்கள் சாய்வதில்லை, அதிலெல்லாம் வந்து அற்புதமான ஒரு பாடல். ஏன் புருஷந்தான் எனக்கு மட்டும்தான், மணிவண்ணனோட படம், அற்புதமான ஒரு படம். இன்றைக்கும் ரீங்காரம் விட்டு கொடுங்கிற ஒரு அற்புதமான ஒரு பாடல் அது. அப்புறம் அதுக்கு பின்னால் வந்து சிந்து பைரவியில் அற்புதமான ஒரு படத்தை நடித்தார். தேசிய விருது வாங்கினார். ஆமாம், அதெல்லாம் மறைக்க முடியாத மறக்க முடியாத ஒரு சம்பவம். அதுக்கு பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் மணிரத்னத்தை வந்து கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகிட்டான்னு சொல்ல முடியாது. அப்பப்போ குணச்சித்திர வேடம் நடிச்சிட்டு இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அந்த ரேஞ்சுகளில் வந்து பல கதாநாயகிகளில் சுஹாசினியும் ஒருவர். அவருடைய படம் அப்படின்னா ஒரு குடும்பத்தனமாக இருக்கும், எந்த ஒரு பிக்கல் படங்கள் இருக்காது. குடும்பம் ஒரு கதம்பம், அதுவும் அற்புதமான ஒரு படம். சுஹாசினி நடித்த படமா அப்பா நேரடியாக உட்காந்து பார்க்கலாம்ப்பா. அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு நடிகை. எந்த ஒரு விரகதாபம், மற்றபடி வந்து வேறு ஒரு குத்தாட்டமோ, மற்றபடி கவர்ச்சிகரமான ஒரு போஸோ கிடையாது. தன்னுடைய கல்யாணத்திற்கு பின்னால் தன்னுடைய சொந்த வாழ்க்கையில் வேணுமானால் அவர் சில கவர்ச்சிகரமான சில விளம்பரம் நடிச்சிருக்கலாம். மற்றபடி சினிமாவை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து எந்த ஒரு விஷயத்தும் கவர்ச்சிகரமான ஒரு நடிகையாகவோ மற்றபடி குத்தாட்ட நடிகையாக பேர் வாங்கவில்லை. அந்த மாதிரி நடித்த ஒரு நடிகைக்கு வந்து இன்னைக்கு மிக கொடூரமான ஒரு நோய், அதாவது காச நோய். வேறு விதமான பல நோய்கள் இருந்தாலும் வந்து காச நோய் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஆளை உருக்கி ஆமாம் கொன்று விடக்கூடிய ஒரு நோய். அதை வந்து தமிழில் வந்து எலும்புருக்கி நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்தை டியூபர்குலோசிஸ். இன்றைக்கி வந்து அவர் பேட்டி கொடுத்துருக்கிறார். ஆமாம், எனக்கு வந்து ஆறா ஆறு வயசுலேருந்தே எனக்கு காச நோய் இருக்குதுங்க. நான் வந்து இடையில வந்து எத்தனையோ சிகிச்சை முறைகள் செஞ்சேன். அதன் அடிப்படையில் வந்து நான் வந்து சமாளித்து போயிட்டேன். அப்புறம் முப்பத்தாறாவது வயசில் எனக்கு மீண்டும் அந்த காச நோயின் வெளிப்பாடு அதிகமாச்சு. ஆமாம், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சமாளித்த வகையில் மீண்டும் வந்து அது தலை தூக்கி இருக்குது. இப்போ நான் சிகிச்சை எடுத்துக்கொண்டு வருகின்றேன் அழைச்சி போட்டு ரொம்ப பேட்டி கொடுத்துருக்கார். பொதுவாக காச நோய் அப்படிங்கிறது வந்து முதல்லாம் வந்து குணப்படுத்த முடியாத ஒரு நோய். இப்பவும் அந்த தாக்குதல் உண்டு. ஆமாம், அதாவது எங்கள் காலத்துலலாம் வந்து இது இப்போ சமீபத்தில் கொரோனா வந்துச்சு பார்த்தீங்களா, அது மாதிரி வந்து மிக தாக்குதலை ஏற்படுத்திய ஒரு நோய் அப்படின்னா ஒன்று மாரடைப்பு, அடுத்தது காச நோய், அதுக்கு பின்னால் தான் வந்து புற்றுநோய் அப்படிங்கிறதான் வந்ததை ஒழிய மற்றபடி காச நோய் வந்து மனிதனை வந்து ஒரு நேரம் வந்து ஆட்டி படைத்து எங்கு பார்த்தாலும் காச நோய். ஏன்னா அது தொத்தக்கூடிய ஒரு நோய். இருமுனா அப்படின்னா உடனே தொத்திக்கும், கொரோனாவை போன்றது. மற்ற நோய்கள்லாம் வந்து தொத்தாத நோய்கள். அதனால் வந்து இந்த காச நோய் இருந்தாலே வந்து யாருமே வந்து பக்கத்தில் வர பயப்படுவாங்க. இருமுனாங்களா கொஞ்சம் தள்ளி போய் இரும்பான்னு சொல்லிட்டு அவங்க விலகி ஓடிடுவாங்க. ஆமாம், அந்த மாதிரி ஒரு நோய் காச நோய். அந்த நோய் வந்து எனக்கு சின்ன வயசுல இருந்துக்கிட்டு தான் இருக்குது, இன்னும் இருந்துக்கிட்டு இருக்கு, இன்னும் நான் சிகிச்சை எடுத்துக்கொண்டிருக்கின்றேன் அப்படின்னு போட்டு சொல்கிறார். பொதுவாக அவர் வந்து ஒரு பிராமண குடும்பத்தை சேர்ந்தவர். ஆமாம், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. மற்றபடி வந்து இந்த ஒரு நோய்களுக்கெல்லாம் வந்து சைவ உணவுகளை விட அசைவ உணவு வந்து நல்லா மருத்துவம் இருக்குது. அவர் வந்து ஆங்கில மருத்துவத்தை மட்டும்தான் எடுத்திருப்பார், அதனால தான் விட்டு விட்டு வந்துக்கிட்டே இருக்கு. இதே வந்து அசைவ உணவுகள், குறிப்பாக அதை கூட ஒரு நாட்டு வைத்தியமாக கூட சொல்லலாம். அதை எடுத்தோம் அப்படின்னம்னா சுஹாசினிக்கு இந்த வீடியோ மூலமாக நான் சொல்லிக் கொள்வது, நான் சொல்கிற ஒரு மருந்தை வந்து கடைபிடிங்க, தொடர்ந்து கடைபிடிச்சு கட்டாயமாக காச நோய் இல்லாமல் போயிடும். அது வந்து உங்களுடைய பிராமண சமூகத்துக்கு ஒரு எதிராக இருக்கலாம். என்னுடைய கருத்தை நான் வந்து பதிவிடுறேன். ஏன்னு கேட்டால் நோய் அப்படிங்கிறப்ப அப்புறம் என்ன இருக்குது, ஒன்றும் பண்ண முடியாது. நோய் அப்படின்னா நம்ம பார்த்துக்க வேண்டியதான். இஸ்லாமியத்தில் கூட ஒரு கருத்து உண்டு, பன்றி பன்றியின் மாமிசம் சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி வந்து உயிர் போகும் தருவாயில் ஹராம் எல்லாம் ஹலால் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து இருக்குது. அதான் உண்மையும் கூட. பன்றியின் மாமிசம் ஒரு இஸ்லாமியன் சாப்பிடக்கூடாது, தடை செய்யப்பட்டது. ஆனால் உயிர் போகும் தருவாயில் இந்த மாமிசம் சாப்பிட்டா தான் நான் உயிர் வாழ சொல்லப்பட்டு ஒரு மூணு பேர் வந்து சாட்சியாக வைத்து செஞ்சாங்க அப்படின்னா கட்டாயமாக வந்து அந்த மாமிசத்தை சாப்பிடலாம் அப்படிங்கிறது இஸ்லாமிய சட்டம். அதை போல உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு கருத்து அப்படின்னா ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தேடு தான். அதாவது வந்து ஆவின்ல மேஜிக் பால் ஒரு ஒரு டம்ளர் அரை டம்ளர் எடுத்துக்கங்க, நல்லா காய்ச்சிக்கிங்க. சிறிது ஆறின பின்னாடி ஒரு நாட்டுக்கோழி முட்டை, நாட்டுக்கோழி முட்டை வந்து நல்லா கடகடன்னு உள்ளே உடச்சி ஊற்றி, சுத்தமான நாட்டுக்கோழி முட்டை கடகடன்னு உடச்சி ஊற்றி நல்லா அடிச்சுக்குங்க. அடித்து அந்த இளஞ்சூடான பாலோட கலந்து ஒன்றா கலந்து மீண்டும் அடித்து கலந்துக்குங்க. கலந்துக்கிறப்ப லைட்டாக அப்படியே கலந்து அப்படியே ஒரு இது மாதிரி நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக வரும். குடிக்கக்கூடிய பக்குவமாக இருக்கும். அதில் வந்து ஒரு அரை சிட்டிகை மஞ்சள் தூள், ஒரு அரை சிட்டிகை வந்து மிளகுத்தூள் கலந்து அப்படியே ஒரு நாற்பத்தெட்டு நாள் அப்படிங்கிறத விட நார்மலாகவே டெய்லி சாப்பிட்டே வந்துடுங்க. நாற்பத்தெட்டு நாள் அப்படிங்கிறது மண்டலம், மண்டலங்கிற கணக்கு தேவையில்லை இந்த வகையில். ஏன்னா வந்து நீங்கள் சின்ன வயசுலேருந்து இருக்க சொல்கிறீங்க இல்லையா, முப்பத்தி ஆறாவது வயசு மீண்டும் ஜம்ப் ஆச்சு. இப்போ உங்களுக்கு எப்படி ஒரு ஐம்பதுக்கு அறுபது பக்கம் வயசு வந்திருக்கும், ஐம்பத்தி சில்லற அறுபது பக்கத்தில் வந்திருக்கும். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் இன்னும் வந்து நீங்கள் அந்த நோயிலேருந்து விடுபடவில்லை அப்படின்னா உண்மையிலே வந்து இது ரொம்ப சிவியரான நோய் தான். ஏன்னா கேட்டால் டக்குன்னு ஆளை உரிக்கிறோம். நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய் இது வந்து ஒரு நேரத்தை தீர்க்க முடியாத நோயாகவும் இருந்தது. இன்றைக்கி பல மருந்துகள் வந்தாலுமே கூட அந்த அச்ச உணர்வு இன்றைக்கி இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன் மருந்துகள் வந்திருக்கு, ஏன் சுஹாசினி வந்து மருந்து சாப்பிட்டு நல்லா இருக்கலாம், ஏன் வந்து மீண்டும் அவர் பேட்டி கொடுக்குறாரு, எனக்கு இன்று காச நோய் இருக்குது, நான் சிரமப்பட்டு கொண்டிருக்கின்றேன் இப்படி ஏன் கொடுக்குறாரு? அப்போ அந்த காச நோய் என்பது ஒரு மிக அன்று சொன்னதை போன்ற ஒரு தீர்க்க முடியாத ஒரு நோகையாகவும் அது மாற வாய்ப்பு இருக்குது. அதன் அடிப்படையில் வந்து நான் சொன்ன இந்த வைத்தியத்தை செய்யுங்க. ஆமாம், அதாவது வந்து கொழுப்பு, அதாவது பசும்பால் என்பதையெல்லாம் விட கொழுப்பு நிறைந்த ஒரு பால், அதுக்குள்ளே நல்லா காய்ச்சிட்டு மஞ்சள் நாட்டுக்கோழி முட்டையை ஃபுல்லாக மஞ்சள் கரு வெள்ளை எல்லாம் சேர்த்து உடச்சி ஊற்றிட்டு நல்லா அடிச்சுக்கிட்டு அதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் மிளகுத்தூளை கலந்து சாப்பிடுங்க. கட்டாயமாக தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே வாங்க. உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு மாதம் ரெண்டு மாதம் இல்லை மூணு மாதத்துல எஃபெக்ட் கிடைக்கும். இன்னொரு வைத்தியமும் உண்டு. ஆமாம், அதை எவ்வாறு அவர் செய்ய போகிறார் அப்படின்னு தெரியல. இது அற்புதமான ஒரு வைத்தியம். நான் நிறைய பேர்த்துக்கு சொல்லி அந்த வைத்தியம் வந்து பளிச்சிருக்கு. எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் இருக்கிறாங்க. சில கிளைண்ட்ஸ் இருக்கிற சமயத்தில் தம்மு பீடி அடிச்சே ஒரு நபர் வந்து அப்படியே இந்த இடத்துல பார்த்தா ஓன்னு அப்படி உள்ள அமுங்கி இருக்கு. என்னப்பான்னு கேட்டால் காச நோய் அப்படின்னா அப்படி அவன் நான் என்னென்ன வைத்தியம்லாம் செஞ்சு பார்த்துட்டு இருக்கேன் சார், எனக்கு செல்லுபடி ஆகலை அப்படின்னு சொல்லக்கூடிய சமயத்தில் நான் ஒரு வைத்தியம் சொன்னேன். இந்த வைத்தியமும் சொன்னேன் அந்த பார்ட்டிக்கு. இந்த வைத்தியத்தை செஞ்சார். அதோடு சேர்ந்து இந்த நான் சொல்ல போகக்கூடிய இந்த வைத்தியத்தை செஞ்சார். அதாவது வந்து ஒன்றும் கிடையாது, வாரத்துக்கு ஒரு ரெண்டு தடவையோ அல்ல மூணு தடவையோ, ஆமாம், ஒரு இரநூறு கிராம் போதும் பீஃப் மாட்டுக்கறி வாங்கி கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி கொஞ்சோண்டு வெங்காயம் அப்புறம் த த தக்காளி மற்ற சோன்ஸ் லைட்டாக பெப்பர் போட்டு பெப்பர் பீஃப் மாதிரி செஞ்சு அப்படியே சாப்பாட்டுக்கு முன்னால் வெறும் வயிற்றுல சாப்பிடணும். நல்லா புரிஞ்சு, காலையில் செஞ்சுருங்க, சாப்பாட்டுக்கு முன்னால் சாப்பிடுங்க. சும்மா இரநூறு இருந்தால் போதும். ஒரு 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 நாள் விட்டு ஒரு நாளோ, இரண்டு நாள் விட்டு ஒரு நாளோ பண்ணிடலாம். இரநூறு கிராம் போதும் பீஃப், அதாவது மாட்டுக்கறி நல்லா எலும்பு இல்லாமல் வாங்கிட்டு வந்துட்டு சிம்பிளாக பீஃபை போட்டு நல்லா வறுத்து, மற்றபடி வேறு எண்ணெயில் அதிகமாக ஊற்றக்கூடாது. பெப்பர் போட்டு மற்றபடி வேறு விதமான சில தக்காளி, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு முருகை விட்ட பின்னாடி இதை போட்டு அதுக்குள்ளே பெப்பரை தூவி விட்டு நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக வணக்கி டெய்லி வெறும் வயித்துல சாப்பிட்டு வாங்க காலையில் காலையில். அதுக்கு பின்னால் சாப்பாடு சாப்பிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் பின்னாடி சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா கட்டாயமாக காச நோய் இருக்காது. ஆமாம், இது வந்து ரெண்டு மருந்துகள் வந்து நான் பிறருக்கு சொல்லி அவர்கள் சக்சஸான ஒரு மருந்து. ஆமாம், இது வந்து அவருடைய சமூகத்துக்கு எதிரான ஒரு கருத்தாக இருக்கலாம். அந்த வகையில் நான் வருத்தப்பட்டாலுமே கூட என்னமோ அவர் மேல் வைத்திருக்கக்கூடிய அக்கறையின் வெளிப்பாடு. ஏன்னு கேட்டால் பாலைவனச்சோலையெல்லாம் வந்து நான் வந்து அன்னைக்கெல்லாம் வந்து சிடி கேசட்டு மற்ற சோர்ஸ்லாம் இருக்கேன். மினிமம் ஒரு இருபது அளவுக்கு நான் பார்த்துருப்பேன். அந்த ஒரு பாட்டு, வாணி ஜெயராம் பாடல், மேகமே மேகமே பால் நிலா தேயுதே தேகமே தேயுனும் தேனொளி வீச. வைரமுத்து பாடல், அற்புதமான ஒரு பாடல். ஆமாம், சந்திரசேகரன் ஒரு பொட்டல் வெளியில் அவரை பார்த்து பாடுவார். அதாவது ஒரு பெண்ணை வந்து நாலு பேர் அஞ்சு பேர் காதலிப்பாங்க. கடைசியில் அது தனிப்பட்ட முறையில் அந்த கொண்டு போய் பாலைவனச்சோலை முடிப்பார். அற்புதமான ஒரு படம், மறக்க முடியாத மறக்க முடியாத ஒரு படம். அது மாதிரி கோபுரங்கள் சாய்வதில்லை, அடுக்கிட்டே போகலாம். அவர் நடித்த குடும்பம் ஒரு கதம்பம், நிறைய படங்கள் இருக்குது. அதனால் அதன் அடிப்படையில் ஒரு மனிதாபிமானத்தோடு மற்றபடி ஒரு ஃப்ரெண்ட்லியாக நான் சொல்கிறேன். இந்த ரெண்டு வைத்தியத்தை செஞ்சு பாருங்கள், கட்டாயமாக வந்து அந்த காச நோயை உங்களை விட்டு அகன்று விடும். ஆமாம், உண்மையிலே வந்து இது தொடர்ந்து சாப்பிடுங்க. சாப்பிட்டே வந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் ஒரு நீண்ட ஆயுளும் கொடுக்கும். ஏன்னா கேட்டால் இது வந்து திடீர் நோய், இருமலை அதிகப்படுத்தி டக்குன்னு ஸ்பீடாயிரும். அப்படிங்கிறப்ப மரணத்தை நோக்கி கொண்டு செல்லக்கூடிய விஷயம் இதில் இருக்குது. அதனால் இந்த வகையில் சிறிது கவனம் செலுத்தி சுஹாசினி ஈடுபட்டார் என்றால் கட்டாயமாக அந்த காச நோயை அவர் தன் உடலை விட்டு ஒழித்து விடலாம் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.